தான் நிற்கிது. அதுவும் இல்லாமல் இது நல்லா அயன் பண்ண மாதிரியும் நிற்கிது. எடுத்து எடுத்து நம்ம அப்பப்போ இது பண்ணாமல் அப்படியே எடுத்து ரெடி டு வியர் மாதிரி எடுத்து போடலாம். அதே மாதிரி தான் இந்த எல்லா சேலையுமே பண்ணி வச்சுருக்கேன். அடுத்த சேலை எதை எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். சரி, இந்த க்ரீன் கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் அப்படின்னு எடுத்திருக்கேன். என்ன ஆகுதுன்னு தெரில, பார்ப்போம். நானுமே பார்க்கல, இன்னும் பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து ஆனால் செம்ம அப்படியே நைட்டுக்கு போட்டோன்னா ஜிகு ஜிகி ஜகு ஜிகுன்னு இருக்கும். எல்லாமே வந்து ஜமிக்கி சோர்த்தா செம்மையாக இருக்கும். எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்படியே நம்ம ஜிகுனா மாதிரி பள பளன்னு இருக்குமா, அந்த மாதிரி ஒரு இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் எப்பயுமே. அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுத்தேன். இந்த சாரீ வந்து எப்போ எடுத்தது தெரியுமா? இந்த பச்சை கலரு 2009இல் எடுத்தது, திருச்சி சாரதாஸில். 2009 போய் 2019 போய் இப்போ 2029 வர போகுது. ஆனால் இது நான் வந்து ஒரு தடவை கூட போடலை. சரி, சுடிதாராக மாற்றினா போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை நான் வந்து எடுத்து நம்ம கட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து கட் பண்ணி ப்ளவுஸ்லாம் ஏற்கனவே ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். அதோடு சேர்த்து வச்சு அடிச்சு விட்ருவோம் ஒரே இதாக அப்படின்னு சொல்லி. ஐயோ, சாரி எடுத்து 20 வருஷம் ஆக போகுதுன்னா என்னால் நம்பவே முடியல போங்க. அம்மா மலப்பாக இருக்குது. இப்போ உங்கள்கிட்ட சொல்லும் போது தான் நான் வந்து ஞாபகப்படுத்துகிறேன். 20.